நீர்க்கட்டியில வந்து கட்டி கட்டியா ரத்தப்போக்கு இருக்காது. ஃபைப்ராய்டு கட்டியில தான் வந்து கட்டி கட்டியா ரத்தப்போக்கு இருக்கும், சரிங்களா? ஆனா நீங்க வந்து பயப்பட வேண்டாம். இது வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கு, மூணு சென்டிமீட்டரே வந்து பெரிய சைஸ் மாதிரி மூணு சென்டிமீட்டர் கட்டி இருக்கு, கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதுக்கு ஃபைப்ராய்டு கட்டின்னு வரும்போது கட்டியை மட்டும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க, கர்ப்பப்பையை சேர்த்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. கர்ப்பப்பைங்கிறது எவ்வளவு ஒரு நல்ல உறுப்பு பெண்களுக்கு, அதையே ரிமூவ் பண்ணிட்டா அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க? எவ்வளவோ நோ- ஒரு நோய்க்கு வந்து வழிவகுக்கிறது இந்த கர்ப்பப்பை இல்லாததான். கர்ப்பப்பை இருக்கிறனால தான் பெண்கள் வந்து இம்யூனிட்டியோட இருக்காங்க. அதாவது நோய்களை எதிர்த்து அஹ், போராடுற சக்தியே வந்து பெண்களுக்கு இருக்கு. கர்ப்பப்பையே ரிமூவ் பண்ணிட்டா ரொம்ப வீக் ஆயிடுவாங்க பாடி, ஒரு சின்ன வேலை கூட செய்ய முடியாது, அவ்வளோ பெயின் கொடுக்கும், அஹ் ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க, முடி உதிரல் அதிகமாயிடும். இந்த மாதிரியான நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அனிமிக் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அது வழிவகுத்துரும், சரிங்களா? அதனால நீங்க இன்கேஸ் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா பண்ணாதீங்க, சரிங்களா? அடிச்சு சொல்றேன். ஏன்னா மூணு வருஷம் மூணு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர்லாம் ஒரு சைஸே கிடையாது. ஏன்னா பன்னெண்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் இருந்த பேஷண்ட்ஸ்க்கு கூட நம்ம வந்து அந்த கட்டியை கரைச்சு வெளியே கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில வந்து ஒரு மூலிகை எண்ணெய் வந்து நம்ம கொடுக்கறது உண்டு, சரிங்களா? அந்த மூலிகை எண்ணெயை பீரியட்ஸ் டைம்ல மட்டும் நீங்க எடுத்துக்கும் போது கட்டிங்கிறது என்ன, அப்டமன் ரீஜியன்ல, அதாவது அடிவயிற்று பகுதிகளில் தேங்குற கழிவுகள்லாம் வந்து ஒரு தேக்கம் அடிச்சு தேக்கம் அடிச்சு கண்டு கண்டா வந்து தேங்கும். இது வந்து ரத்த கட்டியாவோ இல்ல நீர் கட்டியாவோ வந்து தேங்கும், சரிங்களா? அதை வந்து கிளியர் பண்ணி, அதாவது கரைச்சி வெளியே கொண்டு வந்துட்டா ஆப்வியஸா கர்ப்பப்பை வந்து நீங்க ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது uterus is normal, ovary is normal தான் உங்களுக்கு ரிப்போர்ட் வரப்போகுது, சரிங்களா? நீங்க வந்து கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணி மருந்து எடுத்துக்கோங்க.